அட கூட பிறந்த கத்தியே அட கொக்கரவணி வாழத்தே
கூட பிறந்த கட்டியே
ஏய்
வளர்த்து
அவன் நேர பிறந்த கத்தியே செல்வமணி வாழத்தே
பிறந்த கட்டியே அந்த செல்வமறிய வாழுமாறே
அவன் கத்தி முனையே
எங்க வாழ்வே
எங்க வாழ முனை மலங்கோ சங்கர் வாழ்வே வெட்டிட்டான்.
மலங்கோ எங்க வாழ்வே வெட்டிட்டா
அப்படி ஓடலை சங்கர கண்டிச்சு வந்திரங்கே
கோபமாகிறதே.
அப்படி கோடகளை சங்கர் தான் கத்தி முனையால கருமலையை வெட்டுகின்ற பொழுது வாழும் முனையால விசேடமானது பண்ணுகின்ற பொழுது வாழும் முனை மலங்க சங்கர் மலையை வெட்டரா. அப்படி மலையை வெட்டையில என் கோடண்டு சங்கர் எட்டான புறம் தானே அவன் கை சோர்ந்து சோர்ந்தியே
எங்க எங்க அலங்கார
அடிமுகன் சோர்ந்தியே மலமே வாழ்வி வந்தாரே. எங்க அண்ணன் எங்க அப்படி கொண்டு வந்து வழங்க தூக்கி போடுறது.
மாத்தேசா மாத்தேசா
தூக்கி போ, தூக்கி போ, போ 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 மாப்பு வண்டிக்கு போ. வட்டக்கணக்கான கரடியும் போட கிடைச்ச கோபத்தில் தானே அந்த சதுரகிரி மலையின் மீது அந்த துள்ளி குதித்தாரே. ஒரு உருளை புத்தி போலே ஒரு அட்டுக்கடை குட்டி போலே. வா வா வா. என்ன எட்டான பழமுறையோ
எங்க
எங்க சங்கரன் கோலகிரி சங்கர் சதுரகிரி மலையின் மீது அந்த கத்தி முனையால் மலையை விட்டு சங்கரிக்கின்ற பொழுது சங்கர் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கனத்த முனை தான் சோர்ந்து சங்கரப்ப சோக்கையானார்.
ஆ ஆ ஆ
சங்கர் சோக்கையாகி மயங்கி விழுகின்ற பொழுது ஒரும ஒருத்த பொன்னாம்பலசாமி அழுத்தபடியாக மாயவரை வேண்டி அழுது விளம்பக்கூடாது.
எங்க தங்கம் தங்கமே ஆ
தாய் பெரியகாண்டி அம்மனிடத்திலே
அம்மன் இடத்துல
அண்ணன்மார் சாமிகளை எழுப்புறதுக்கு அதிகபரமானது வாங்கினார்.
வாங்கினார்.
இருக்கின்ற பொழுது பித்தாள கம்பத்திலே அமர வைத்து ஓமகுண்டமானது வளர்த்துகின்ற பொழுது தேவர் மூவர் யாவரும் காட்சி அளிச்சு தங்காளுக்கு அண்ணன்மார் சாமிகளை எழுப்புறதுக்கு அதிகபரமானது கொடுத்தார்.
ஆ காட்சி அழைச்சு கொடுத்தார்.
பொன்னூசி பொஞ்சலாம் கொடுக்கின்ற பொழுது அண்ணன்மார் எழுப்புறதுக்கு அதிகபரமானது வாங்கி கொண்டு தங்கச்சி புறப்படுகின்ற பொழுது சத்த கன்னிமார் 6 பேரை துணைக்கு தங்காக கூட வருகிறாங்க.
ஆ புறப்படுற
அப்படி துணைக்கு வருகின்ற பொழுது தங்கச்சி அண்ணமாரை தேடி வருகின்ற பொழுது வேகாத வெயில் வெந்தறிஞ்ச காணவில்லை.
வருகிறாங்க. ஆ ஆ
தங்கச்சி வந்து பூகுண்டாம்பலம் கூஞ்சிவனக்காட்டிலும் தங்கச்சி மயக்கம் போட்டு மயங்கி விழுந்தாச்சு.
முழுத்தாச்சு.
அருக்காணி தங்கச்சி அப்படி மயங்கி விழுந்திருக்கின்ற பொழுது இளமையால எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவர் தானே அண்ணன்மார் சாமிகளை எழுப்புற கூட தங்கச்சி மாற்றுவா ஓடுறது என்று சொல்லி நகமரத்து வேறு அம்பானது ஓட்டார் மாயவர்.
ஆ ஆய் போல் இருக்குதே.
ஒரு பாரமரோடு ஒளிஞ்சிருந்து அப்ப சடக்கன்னு பொத்து வந்து தங்கச்சியுடைய முதல்ல தீர்த்தம் அடிச்சது.
ஆமா அடிச்சது தெளிஞ்சது.
தங்கச்சிக்கு மயக்கம் தெளிஞ்சது. மகமையான தீர்த்தம் வந்து தங்கச்சி கிழக்கு முகமாக அமர்ந்து சிறுமண்ண பெருமண்ண உத்துக்கூட்டி மாயவரை வேண்டி அழுகின்ற பொழுது மண்கரகம் உண்டாச்சு.
ஆ ஒத்து உண்டாச்சு.
அந்த மண் கரகத்தை தீர்த்தமானது மோந்து காட்டுத்தலை கொடுத்து மேல வச்சு அப்ப அருக்கான தங்கச்சி யாருமே கண்ணையரோடு தொடப்பிடிச்சு தங்கச்சி அன்னமார தேடி அழுதுட்டு வராங்க.
ஆ வராங்க. அப்படி தங்கம் பருவதம் தனிமையில்தானே இன்னைக்கு பெரியகாண்டி அம்மன் இடத்துல பொண்ணு ஊசி கொஞ்சம் ஒரு வரம் வாங்கி வரும்போது புகுண்டாம்பழம் தீர்த்தம் எடுத்த உடனே தானே அப்பத்தானே உடுத்தும் துயில் புழிஞ்சு ஒரு சேரகம் மேல் போட்டு நாளத்து துயில் புழிஞ்சு நாள் பூரமு எடுத்த கரகம் அது தங்கை ஏந்து நாளாகும்.
மேல்பம்போலே
ஏ இன்னைக்கு சத்தையடு கண்ணியாரே நீங்க சபதகத்து வடகண்ணியே.
தங்கம் பருமதியே என்ன தனி புறவி நாயகமே
ஏ பருவதமே
போடே
போற
என உத்தம பத்தினியே ஒரு சொல்லு வாசகமே
ஏ இன்னைக்கு உத்தம பத்தினியே தங்கோடு சொல்லு வாசகியே.
எங்க அண்ணாரோட பிறந்தோ எங்க அருக்காணி நல்ல தங்கி.
எங்க அண்ணரோட பிறந்தோ அருக்காணியே நல்லதாங்க.
எங்க முன்னாரோட பிறந்தோ எங்க கொடி நல்ல தங்கி.
எங்க பொன்னரோட பிறந்தோ எங்க பொற்கொடியே நாயகமே.
எங்க அண்ணா அழைக்கையிலே எங்க அருக்காணி வாருமிப்போ.
எங்க அண்ணனாயே எங்க அருக்காணி வருமம்மா.
போடை அட பொன்னார அழைக்கையிலே எங்க முப்படியே வாருமம்மா.
எங்க பொன்னராய் கையிலே எங்க பொற்கொடியே வருமம்மா.
போடை எங்க ஏழுவே கண்ணியாரே எங்க இளைய கண்ணி மாதாவே
ஏழுமே கண்ணியலே இளைய கண்ணி மாதாவே.
எங்க தத்தேல கண்ணியாரே அட சமத்தரத்தார கண்ணியே.
அப்படி தங்கம் பருவம் தனிமையிலி அண்ணாம்பாடி காலத்தை அருங்கிலி எங்காலோ வர
சரி. அண்ணம்மாடு உகாரத்தே தன்னை மாறானே அருக்காணி ஓடி வர
அந்த மண்டபாடி காலத்தை மயிலி வெண்ணா தேடி வர
மண்டபாடு உகாலத்தே தன்னை மாறானே மங்கை தேடி வர.
செத்தவாடு காலத்தை சிதைய பெண்ணா தேடி வர.
செத்தவாடு உகாலத்தே தன்னை மாறான சீதை வெண்ணா தேடி வர.
அம்மா தூக்கி வைக்கும் கால்களுக்கு சுத்திய பூத்தல்லேடம்மா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திய புதிரு சலங்கே தானே.
அங்கோ எட்டு வைக்கும் கால்களுக்கு எருக்காலம் போத்தல்லேடம்மா. அந்த படுகளம் பட்டி தேடியா பார்வதியே வரவு போ.
படுகால பட்டி நடி தன்னை மார்தான பத்தினியும் வராரே.
அங்கே பொன்னார் மாரியல்லோ பொற்கொடி மாறாள
கணக்கேட கிளிய
அம்மா தேட தேட கிளியே தேசத்திலே சிக்கிலியே அண்ணா.
இப்படி அருக்காணி தங்கச்சி அன்னமார் சாமிகளை தேடி வருகின்ற பொழுது அன்னமார் சாமிகள் வீரவளக்காடு வெங்கச்சாங்கல் மேட்டிலே ஆண்டாலும் ஆண்டிருந்தார் மண்டிகிட்ட பாவனையாக. இது கண்ட தங்காய் திருநீர் மட்டும் வாங்க உசாரி.
தண்ணீர் தண்ணீர் தட்ட மாட்டான்.
இது கண்ட தங்காய் ஓடி ஓடியாந்து அன்னமார் சாமிகள் தலைமேட்டில உட்கார்ந்து அருக்காணி தங்கச்சி அணு அணுவாக சொல்லி எழுதார்.
ஆ ஆ
கத்துனால் கதறினால் தங்காயி கண்ணீர் விட்டுத்தான் அழுதார்.
ஆ அழுதார்.
அப்படி அழுத புலம்பி விட்டு அண்ணன்மார் சாமிகளுக்கு கத்தி வட்ட காயமெல்லாம் கனகாயமானது பொருந்து விட்டு, அம்பு வட்ட காயமெல்லாம் மரக்காயமானது பொருந்து விட்டு, பொன்னூசி கொஞ்சரை எல்லாம் பொருதி விட்டார் மேனியிலே.
ஆஹா பொருதி ஆ மேனியிலே.
அப்படி பொருதி விடுகின்ற பொழுது எருமையான எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவர் மகாமுனி காவலை விடுவித்து விட்டு அண்ணன்மார் சாமிகளை எழுப்புறதற்கு அதிகரமானது கொடுக்கிற பிரகாரம் உயிரை கொடுத்தார் மாயவர்.
ஆ மாயவர்.
அப்ப கூட்டுல வந்து உயிர் போந்தாச்சு.
ஆ
தங்கச்சி தீர்த்தமானதை போட்டா படுகலை வந்திருக்கு. படுகலை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் வாங்குதுங்க.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்கலாங்க.
எடுங்க வேடி மேல
இப்போ சேகரவில்லை எடுக்காதீங்க. அண்ணா இன்னைக்கு தீர்த்தம் தொலைச்சாச்சு
இங்க வாங்க, உள்ள வாங்க,
அழுந்திரிங்கோ.
எங்க மயக்கம் தெளிச்சாச்சு என்ற மகராசா எந்திரிக்கோ.
ஏ இன்னைக்கு மயக்கம் தெளிச்சாச்சு மகராசா எந்திரிங்கோ.
அண்ணா நீங்க எதுக்கு எழுந்திருச்சு ஒரு நேரம் சொல்லுங்க அண்ணா.
இடுப்போட போட இடுப்பு அள்ளி பிடிச்சி
அப்படியே அள்ளி போற அப்படியே என்ன சொல்லுங்களா? நீங்க சொல்லுங்க.
எல்லாரும்
மயக்கந்தலையிலேயே இப்படி வீசி.